அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறைவன் உங்களுக்கு ஒரு அற்புதமான மனதை தந்திருக்கிறான். இந்த மனம் என்பது ஒரு மாபெரும் மகத்துவம் கொண்டது. மனிதனை தெய்வமாக மாற்றுவது மனம். அதே மனம் மனிதனை அரக்கனாகவும் மாற்றும். மிருகம் பாதி மனிதன் பாதி சேர்ந்து செய்த கலவை நான் என்று சொல்வார்கள் இல்லையா? அப்ப அந்த மனதை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம், சிந்தனை துளியாவது உங்களுக்கு எப்போதாவது ஏற்பட்டிருக்கிறதா? இல்லப்பா, இன்னிலிருந்து நான் என் மனசை சுத்தமா வச்சுக்குவேன் சொல்லியிருக்கீங்களா? இந்த மனசுல கண்டதையும் போட மாட்டேன் எண்ணி இருக்கீங்களா? கிடையாது. ஏன்னா உங்கள பெரும்பாலோர் கண்டதை தின்பவர்கள் இல்லையா? என்ன ஒரு புதுசா ஒண்ணு வந்து இருந்தாலும் உடனே போய் அதை சாப்பிட்டு பார்த்துடணும். இந்த வயிற்றுக்குள் எதை போட வேண்டும், எதை போடக்கூடாது என்பதற்கு கூட ஒரு வரமுறை இருக்கிறது, ஒரு வரம்பு இருக்கிறது. ஏன்னா இந்த உடம்பு ஒரு ஆலயத்திற்கு சமமானது என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். ஒரு கோவிலுக்கு சமமானது. ஒரு கோயிலை எப்படி சுத்தமா வச்சுக்கிறீங்களோ, ஒரு ஆலயத்தை எப்படி சுத்தமா வச்சுக்கிறீங்களோ, அது போல இந்த உடம்பையும் சுத்தமா வச்சுக்கணும். அதனால்தான் சித்தர் ஊனுடம்பே ஆலயம், உள்ளமே பெருங்கோவில் அண்ணா. உங்க மனம் பெரிய கோயிலுக்கு சமமானதுன்னா. இந்த மனம் ஒரு தோட்டம் போன்றது, ஒரு விளைச்சல் தருகின்ற நிலத்தை போன்றது. இதில் நீங்கள் எந்த விதையை போடுகிறீர்களோ அந்த விதைக்கு உண்டான செடிதான் வரும், மரமாகும், அது பழம் தரும். நீங்க விஷச்செடியை போட்டுட்டு பூச்செடி வருமா? வராது. உங்கள் மனதில் நீங்கள் எதை போடுகிறீர்களோ அதுதான் பின்னால் விளைவுகளை தருகிறது. அதை மட்டும் நீங்க சரியா தெரிஞ்சுக்கினீங்கன்னா போதும், உங்க மனதை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். மன ஆரோக்கியமா இருந்தா என்ன ஆகும்? உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
உடல் ஆரோக்கியமா இருந்தாலும் மனம் ஆரோக்கியமா இருக்கும். இந்த ரெண்டுமே ஆரோக்கியமா இருந்தா உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மா பரிசுத்தமா இருக்கும். ஆனா நம்ம அந்த மனசுல எதெல்லாம் போடுறோம் பாருங்க. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய கற்பனைகள் எதெல்லாம் எண்ணுகிறது என்று நினைத்து பாருங்க. ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் உங்க மனசுல உதயமாகிறது, தோன்றுகிறது என்பதை இன்றைய இக்கால விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து கூறுகிறார்கள். 60,000 எண்ணமா? ஆமா. அதுல நல்ல எண்ணமே மிஞ்சி போனா ஒரு 10-20 கூட கிடையாது. மீதி எல்லாமே உங்களை சீரழிக்கின்ற, சீர்குலைக்கின்ற, உங்களை தீய சக்திக்கு ஆளாக்குகின்ற, தீய செயல்களை செய்ய வைக்கின்ற, உங்கள் மனதை கெடுக்கின்ற, உங்கள் உடலை கெடுக்கின்ற எண்ணங்களைத்தான் நீங்கள் எண்ணி வருகிறீர்கள். அப்படின்னு அவ்வளவு எண்ணங்கள் இருக்குது. அவ்வளவு எண்ணம் எங்க மனசுல உருவாகுதா? ஆமா. போட்டி, பொறாமை, பொற்சிருப்பு, வஞ்சம், விரோதம், ஆசை, பேராசை, காமம், கோபம், மோகம், எவ்வளவு எண்ணங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இவையெல்லாம் நீங்க எண்ணிட்டு உங்க மனசு ஆரோக்கியமா இருக்குமா? இல்ல உடல் தான் ஆரோக்கியமா இருக்குமா? மனசில் நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் உடலில் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. உடல் உறுப்புகளை, உடல் அங்கங்களை என்ன செய்து செயல்படாமல் நிறுத்துகிறது. உங்க எண்ணங்கள் உணர்ச்சிகளாக மாறுகிறது, உணர்ச்சிகள் உடலை தாக்குகிறது. ஒரு கோபம் வருது, உடலே என்ன ஆகுது? உடம்பு பயங்கர சூடாயிடுது, கண்கள் செவந்து போகுது. ஏன்? கோபம் என்ற எண்ணம் உணர்ச்சியாக மாறி உடலை பாதிப்பதால் ஏற்படுவது. அப்ப சின்ன சின்ன எண்ணங்கள் கூட அது தீய எண்ணங்களாக இருந்தால் உங்க உடம்புல பாதிப்புக்கு உள்ளாகிறது. பல பேருக்கு பல நோய்கள் வருவது அவர்கள் எண்ணுகின்ற எண்ணங்களின் மூலமாக தான் வருகிறது என்று உளவியல் விஞ்ஞானிகள் கூறுகிறாங்க.
நீங்க ஒரு முறை கோவப்பட்டீங்கன்னா உங்க உடம்புல இருந்து 8 சொட்டு ரத்தமானது எவாபரேட் ஆகுது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். கொஞ்சம் யோசனை பாருங்க. 8 சொட்டு ரத்தம் நம்ம உடம்புல சேர்றதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும், அதுக்கு எவ்வளவு ஆரோக்கியமான உணவை நம்ம சாப்பிட்டு இருக்கணும். அதை நம்ம ஒரே நிமிஷத்துல என்ன பண்றோம், வெளியே எடுத்துடுறோம். தண்ணி கொதிக்க கொதிக்க ஆவியா மாறுற மாதிரி உங்களுக்கு கோபம் வர வர உங்க உடம்பு சூடாக சூடாக உங்க ரத்தமானது என்ன ஆகுது, ஆவியாக வெளியேறுகிறது. அப்ப நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களாக இருக்க வேண்டும் இப்ப நீங்களே புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல கற்பனைகள், அதை நீங்க மேல மேல தினந்தோறும் அதையே நினைத்து அது மூலமாகவே செயல்பட்டு வந்தீர்களேயானால் உங்க உடம்பு எப்படி இருக்கும்? ஆரோக்கியமாக இருக்கும். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா முயற்சி செய்தால் நிறைவேறாதது எதுவும் இல்லை, இல்லையா? அப்போ இன்றையிலிருந்தாவது நீங்கள் நல்லதையே நினைப்போம்பா, நல்லதையே எண்ணுவோம்பா, நல்லதையே சிந்திப்போம்பா, நல்லதையே பேசுவோம்பா. அப்படி நீங்கள் பழக ஆரம்பித்தால் ஈர்ப்பு விதி என்று ஒன்று இருக்கிறது. அது என்ன பண்ணும்னா உங்களை சுற்றி நல்லவர்களையே கொண்டு வந்து சேர்க்கும். அப்ப நல்லவர் குழு ஒன்று உருவாகும். இந்த நல்லவர்கள் எல்லாம் உங்களை உயர்த்துவதற்கு, உங்களை சிறப்பாக வாழ வைப்பதற்கு, உங்க வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கு அவர்கள் உதவிகளை புரிவார்கள். வாழ்க்கையில ஜெயிச்சவெல்லாம் எப்படி எதனால ஜெயிச்சான்னா அவனுடைய சரித்திரங்கள் எல்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா அவனுடைய எண்ணம் தூய்மையாக இருந்தது. இதுதான் வெற்றியாளர்களுடைய சரித்திரங்கள் எல்லாம். அவங்ககிட்ட போட்டி இல்லை, அவங்ககிட்ட பொறாமை இல்லை, அவங்ககிட்ட பொச்சிருப்பு இல்லை, அவங்ககிட்ட கோபம் இல்லை. அவன் என்ன நினைக்கிறான்? இந்த உலக மக்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறான். அப்படி அவன் எண்ணுவதால் இந்த உலகத்தில் இருக்கின்ற நல்லவர்கள் எல்லாம் அவனுக்கு உதவி செய்வதற்கு கண்ணுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு வகையில் வந்து சேர்கிறார்கள். அதை சேர்த்து வைப்பது இறைவன்.
அப்போ உங்களை நீங்களே ஆரோக்கியமற்றவர்களாக மாற்றிக்கொள்ள போகிறீர்களா அல்லது ஆரோக்கியமானவனாக இருக்க போகிறீர்களா? அதற்கு மெயின் பேஸ் உங்களுடைய மனம். அது அற்புதமானது, மகத்துவமானது, மதிப்பு மிக்கது. அதை எப்படி பயன்படுத்தினால், எப்படி அதை செயல்படுத்தினால் மனிதனும் தெய்வமாகலாம் என்று சொன்னார்கள். அந்த நிலைக்கு உங்களால் உயர முடியும் என்பதை உங்களை மாற்றிக்கிறதுக்கு யாருன்னா தடுக்கிறாங்களா? என் மனசுல நல்லதவா என்ன போறேன், நல்லதை தான் சிந்திக்க போறேன் அன்னு நீங்க முடிவு பண்ணா வேற யாராவது வந்து தடுக்க போறாங்களா? கிடையவே கிடையாது. இது நீங்களாக எடுக்கின்ற ஒரு முடிவு. ஆனா அந்த முடிவு தொடர்ச்சியாக செயல்படுத்த வேண்டும். அதுலதான் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு செயல்படுத்தி பாருங்க, நல்லவர்களே உங்களிடம் வந்து சேருவார்கள். நல்ல சிந்தனை இருக்கிறவன், நல்ல நடவடிக்கைகள், நல்ல குணங்கள், நல்ல செயல்பாடுகள் இருப்பவர்கள் உங்களிடம் வந்து சேருவார்கள். எண்ணம் ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் என்று சொல்லுவார்கள். இன இனத்தோடு சேரும் சொல்லுவாங்கல்ல, அது போல நீங்கள் நல்லதையே எண்ணி வந்தால், நல்லதையே சிந்தனை செய்து வந்தால், நல்லவர்கள் அதே போல என்றவங்க, அதே போல சிந்தனை செய்யறவங்க உங்ககிட்ட வருவாங்க. அது வாழ்க்கையில் உயர்வதற்கு ஒரு பெரும் ஏணிப்படியாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.